ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யூஷிகுல் உமம் அன் ததா அலைக்கும் கமா ததால் ஆக்கிலத்து இலா கஸ் இலா கஸ்ஸாத்திஹா. ஒரு காலம் வரும், எல்லா சமுதாயத்தினரும் ஒன்றாக சேர்ந்து உங்களின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு காலம் வரும். எல்லா சமுதாயம் ஒன்னா சேர்ந்துக்குவாங்க, முஸ்லிம்களை அழிப்பதற்காக வேண்டி, முஸ்லிம்களை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி, இஸ்லாம் என்ற பெயர் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி எல்லா சமுதாயத்தினரும் ஒன்றாக சேர்ந்து உங்களை நசுக்கி விடக்கூடிய ஒரு காலம் ஒன்று வரும். எல்லா சமுதாயத்தினரும் ஒன்றாக சேர்ந்து இந்த முஸ்லிம்களை தாக்குவதற்கு எப்படி அழைப்பு கொடுப்பார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்தோடு சொல்லி காட்டுகின்றார்கள். கமா ததால் ஆக்கிலத்தி இலா கசாத்தியா. ஒரு விருந்து வைக்கக்கூடிய மனிதன் ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றார். அந்த விருந்தை உண்ணுவதற்காக வேண்டி விருந்து சமைத்த, விருந்து தயார் செய்த அந்த மனிதர் பல மனிதர்களை அழைக்கின்றார். அண்ணன் நீங்களும் வாங்க, மச்சான் நீங்களும் வாங்க, மாமா நீங்களும் வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வராம விருந்து இருக்கக்கூடாது, நீங்கள் வராமல் இருந்தால் என்னுடைய விருந்து சிறக்காது என்பதாக சொல்லி எல்லா மனிதர்களையும் எப்படி வருந்தி அழைக்கின்றாரோ, விரும்பி அழைக்கின்றாரோ, அதே போன்று எல்லா சமுதாயத்தினரும் ஒன்றாக சேர்ந்து உங்களை அழிப்பதற்காக எல்லாரையும் ஒன்னா கூட்டுவாங்க. வாங்க எல்லாரும் போலாம், முஸ்லிம்களை அழிப்போம், இஸ்லாத்தை அழிப்போம் என்பதாக சொல்லி பல மக்கள் ஒன்றாக கூடி உங்களை அழிக்கக்கூடிய ஒரு காலம் வரும். யூஷிக்குல் உமம் அன் ததா அலைக்கு, உங்களுக்கு எதிராக எல்லாரையும் அழைக்கக்கூடிய ஒரு காலம் வரும். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் வமின் கில்லத்தின் நஹனு யௌம இதின் யா ரசூலல்லாஹ், அப்படின்னா நாங்க அந்த காலத்துல ரொம்ப கம்மியா இருப்போமா, ஜனத்தொகை கம்மியா இருப்போமான்னு கேட்டாங்க. எங்களால எல்லாரும் சேர்ந்து அழிக்கிறது அப்படின்னு சொன்னா நாங்க என்ன எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருப்போமா அந்த நேரத்துல முஸ்லிம்கள் எல்லாம் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் அன்தும் கசீர், நீங்க ரொம்ப பேர் இருப்பீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லக்கூடிய காலத்துல சஹாபாக்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க, முஸ்லிம்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க? ஒரு சில லட்சம் மக்கள் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய நேரத்திலும் கூட ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் முஸ்லிம்கள் தான் இருந்தாங்க. ஹஜ்ஜத்துல் விதால கடைசி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தவர்கள் ஒன்னே கால் லட்சம் சஹாபாக்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. மற்ற சஹாபாக்கள் முஸ்லிம்களை எல்லாம் எடுத்துக்கொண்டா ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான் சொல்லக்கூடிய நேரத்துல. ஆனா இப்போ எவ்வளவு இருக்கிறோம் இந்த உலகத்துல? உலக ஜனத்தொகையிலே நாலில் ஒரு பகுதி நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி மக்கள் என்பதாக பொதுவாக ஒரு கணக்கு சொல்லப்படுகின்றது. அறுநூறு கோடி மக்கள் உலகத்திலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை சுட்டி காட்டுகின்றார்கள். அந்த காலத்திலே நீங்கள் ரொம்ப பேர் இருப்பீங்க, பல் அன்தும் கசீர், ரொம்ப பேர் இருப்பீங்க. ஆனா எப்படி இருப்பீங்க தெரியுமா? குசாஉன் ககுசா இஸ்ஸைல், வெள்ளம் கரை புரண்டோடி வரக்கூடிய நேரத்திலே ஆற்று கரைகளிலே, ஆற்றினுடைய இரு மருங்குகளிலும் ஒதுங்கக்கூடிய குப்பை கூளங்களை போன்று நீங்கள் இருப்பீர்கள். எந்த விதமான பலமும் இருக்காது உங்கள்கிட்ட. இந்த ஆத்துல தண்ணி நிறைய வரும் பொழுது, வெள்ளம் பெருக்கு எடு எடுக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நொர நொறைய அந்த ஓரங்கள்ல ஒதுங்கி கிடைக்கும். மலை போல குவிஞ்சிருக்கும். பக்கத்துல உஃப்னு ஊதி விட்டா ஓடி பறந்து போயிடும். அதுக்குள்ள கையை விட்டா பொதுக்குன்னு போயிடும் உள்ள. எந்த விதமான சக்தியும் அதற்கு கிடையாது. அந்த குப்பை கூளங்களை போன்று நீங்கள் இருப்பீர்கள். பல் அன்தும் உசான் கௌசா இஸ்ஸைல் என்பதாக சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வல யன்சியன் அல்லாஹு ஃபீ சுதூரி அதுவிக்குமுல் மஹாபத மின்கும். எதிரிகளுடைய நெஞ்சங்களில் இருந்து உங்களை பற்றி உள்ள பயத்தை அல்லாஹ் தஆலா எடுத்துருவான். சஹாபாக்களை பார்த்து எதிரிகள் எல்லாம் தங்களுடைய நெஞ்சுக்குள்ளே பயத்தை நிரப்பி வைத்திருந்தார்கள். வெளித்தோற்றத்திலே சண்டை போட்டாலும் கூட உள்ள பயம் அவங்களுக்கு. அதே மாதிரி வெறும் சாதாரண மனிதர்கள் மட்டுமல்ல, பெரும் பேரரசுள்ள பேரரசுகளும் கூட, அரசர்களும் கூட, பலம் வாய்ந்த மனிதர்களும் கூட சஹாபாக்களை பார்த்து மிக ஒல்லியாக, மிக நோஞ்சானாக, உணவு இல்லாமல் பட்டினியாக தங்களுடைய வயிறுகளிலே கல்லை கற்களை கட்டி கொண்டிருந்த அந்த சஹாபாக்களை பார்த்து பயந்து கொண்டிருந்த காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், வல யன்சியன் அல்லாஹு ஃபீ சுதூரி அதுபிக்குமுல் மஹாபத மின்கும். உங்களை பற்றி உள்ள பயத்தை எதிரிகளுடைய உள்ளங்களிலிருந்து நெஞ்சங்களிலிருந்து எடுத்துருவான். நம்ம நம்மளை பார்த்து யாரும் பயப்படுறாங்களா? இப்போ நம்ம பார்த்து யாரும் பயப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? பயந்து ஓடுறதுன்னு அர்த்தம், பயந்துட்டு வர்றதுன்னு அர்த்தம். மரியாதை கலந்த பயம், மரியாதை கலந்த பயம். ஒரு தந்தை தன்னுடைய மக்களை மிகச் சரியாக நிர்வாகம் செய்கின்றார் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு தந்தையின் மீது மிக பிரியம் இருக்கும், ஆசை இருக்கும், அன்பு இருக்கும். ஆனா அந்த அன்பு மரியாதை கலந்த அன்பு இருக்கும், மரியாதையோடு அவரிடத்தில் பழகக்கூடிய தன்மை இருக்கும். அதே போல முஸ்லிம்களுக்கும் மூமின்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த தன்மையை வைத்திருக்கின்றான். ஈமான் நிரப்பமாக இருந்தால் எதிரிகளை எதிரிகளுடைய உள்ளங்களிலே நம்மை பற்றி உள்ள பயம் நிரப்பமாக இருக்கும், நம்மை பற்றி உள்ள பயம் இருக்கும். அதை அல்லாஹ் தஆலா எடுத்துருவான். எடுத்துறது மட்டுமல்ல, வல யக்லிஃபன்னல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன், உங்களுடைய உள்ளங்களிலே வஹன் என்பதை அல்லாஹ் தஆலா போட்டுடுவான். அவங்க உள்ளத்துல பயத்தை எடுத்துருவான், உங்க நெஞ்சத்துல உங்க உள்ளங்களிலே பயத்தை போட்டுடுவான். வஹன் என்று சொன்னால் பலவீனம் அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த இடத்துல சஹாபாக்களுக்கு கருத்து விளங்காததன் காரணமாக